வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ச்சியாக ஒரு விடயம் பரவலாகவே பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. அது தேசிய தலைவரை மையப்படுத்திய ஒரு விடயம்தான். தற்பொழுது சரத் பொன்சேகா அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு கருத்தை மையப்படுத்தி அது சார்ந்த சில ஆய்வுகள் எடுத்து வைக்கப்படுகின்றன. அதுபோல ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒருவர் திடீரென்று ஒரு அறையை கொளுத்தி விடுகிறார், ஒரு காவலாளி. அந்த அறையை கொளுத்திவிட்டு அதன் பின்பு அவர் தெரிவிக்கின்றார், இங்கு தேசிய தலைவர் தங்கி இருந்தார் என்பதின் அடிப்படையில்தான் இந்த அறை கொளுத்தப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தியை அவர் எடுத்து வைத்தார். இங்கு பல மர்மங்கள் புதைந்திருக்கக்கூடிய ஒரு களமாக இவைகள் இருக்கிறது. இதை நாம் ஒரு புறந்தள்ளக்கூடிய ஒன்றாக எடுத்துக்கொண்டு பயணிக்க முடியுமா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. தேசிய தலைவரின் இருப்பை மையப்படுத்தி இருவேறு கருத்துகள் பரவலாகவே பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. பெரும்பாலானவர்கள் அவர் வீரமரணம் அடைந்து விட்டார் என்பதை நிலை நிறுத்துவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மக்களை பொறுத்த மட்டில் அவர் எங்கள் இதயத்தில் இருக்கிறார் என்கின்ற நினைப்போடு அவர்களுடைய பயணம் இருந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் வேறு ஒரு சிலர் அவர் இருக்கிறார் என்பதை மையப்படுத்திய கருத்துகளுக்கு வலு சேர்க்கக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு பயணிப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அவர் எடுத்து வைத்த ஒரு கருத்து காற்று தீயாக பற்றி கொள்ள அதனை சார்ந்து பல விடயங்கள் பேசுபடு பொருளாக மாறின. அதற்கு ஆதரவாக பலர் நிற்க அதற்கு எதிராக கருத்துகள் பேசப்பட்டதுண்டு. இந்த சூழலில் வருகின்ற மே பதினெட்டாம் தேதி தேசிய தலைவருக்கு மெழுகுவர்த்தி கொளுத்தி விட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை முன்னிலைப்படுத்தி கொண்டு பயணிக்கக்கூடியவர்கள் பலர் இருக்கிறார்கள். அதற்கான வேகம் கட்டலும் அதற்கான அதற்கான செயல்பாடுகளை வரைமுறைப்படுத்தக்கூடிய களங்களையும் ஒரு சிலர் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை பொறுத்த மட்டில் அவர்கள் தேசிய தலைவர் இல்லை, வீர மரணம் அடைந்து விட்டார் என்பதை மையப்படுத்தியதை உறுதிப்படுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்கள் பயணிக்கிறார்கள். அவர்களுடைய இந்த பயணம் கூட விமர்சனங்களை எழுப்பிக் கொண்டு இருக்கின்றன. இவர்கள் யாரோ இயக்கக்கூடிய களத்தை கையில் எடுத்துக்கொண்டு அதன் அடிப்படையில் இவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள்தான் வலுவடைகிறது அல்லது விமர்சனங்களாக வைக்கப்படுகின்றது. இந்த சூழலில்தான் ஒரு வாரத்திற்குள் தேசிய தலைவரை மையப்படுத்தி பல செய்திகள் தொடர்ச்சியாக அந்த செய்திகள் வலுவடைந்து கொண்டே செல்லக்கூடிய ஒரு களத்தை பார்க்க வேண்டியது இருக்கின்றது.
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு என்று நான் நினைக்கின்றேன். இந்தியாவிலிருந்து குறிப்பாக தமிழகத்தில் வெளிவரக்கூடிய ஜூனியர் விகடன் என்கின்ற பத்திரிகைக்கு சரத் பொன்சேகா கொடுத்த ஒரு பேட்டியில் இறுதி கட்ட அந்த நிகழ்வில் நடந்த விடயங்கள் என்ன, அந்த இன அழிப்பில் என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது என்கின்ற ஒரு கருத்தையும், தேசிய தலைமை எப்பொழுது அவரை அழிப்பதற்கான களம் அமைந்தது என்கின்ற தகவலையும் சரத் பொன்சேகா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் தற்பொழுது போர் முடிந்து விட்டது என்பதை ராஜபக்சே அறிவித்த பின்பு, அதான் ராஜபக்சே அறிவிக்கக்கூடிய அந்த நேரம் வரை தேசிய தலைவர் இறப்பை சந்திக்கவில்லை என்கின்ற விடயத்தை அழுத்தமாக பதிவிட்டிருக்கிறார் சரத் பொன்சேகா. இது இப்பொழுது முரண்பட்ட கருத்தாக பார்ப்பதா, அல்லது எந்த கருத்தில் சரத் பொன்சேகா உண்மையை சொல்கிறார் என்று தேடுவதா, அல்லது மக்கள் மத்தியிலே ஒரு குழப்பத்தை உருவாக்குவதற்கான களத்தை இதுபோன்ற செய்திகள் மூலம் எடுத்து வைக்கப்படுகிறதா என்கின்ற கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. ஆனால் இங்கு ஒன்றை நாம் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. இருக்கிறார் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் அவர்கள் சார்ந்த ஆதாரங்களை வலுவாக எடுத்து வைத்து கொண்டிருக்கக்கூடிய களங்களையும் நாம் புறந்தள்ள முடியவில்லை. தொடர்ச்சியாக அவர்கள் அது சார்ந்த கருத்துக்களை பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். தற்பொழுது ஒருவர், ஒரு காவலாளி ஒருவர் ஒரு அறையை தீ வைத்து கொளுத்துகிறார். இத்தனை வருடங்களாக இதுபோன்ற ஒரு நிகழ்வு நடைபெறவில்லை. ஆனால் இப்பொழுது அந்த நிகழ்வு நடைபெற்றிருக்கின்றது. ஒரு காவலாளி ஒரு அறையை தீ வைத்து கொளுத்துகிறார். தீ வைத்து கொளுத்திய அறையில் தேசிய தலைவர் தங்கியிருந்தார் என்பது அறிந்து அந்த அறையை நான் தீ வைத்து கொளுத்தினேன் என்று அவர் வாக்குமூலம் கொடுத்திருந்தார். ஆனால் இதில் இன்னொரு கதையும் சொல்லப்பட்டது. அதை குறித்து நான் ஒரு காணொலியிலும் பேசியிருக்கின்றேன். அந்த காவலாளி மனநலம் பாதிக்கப்பட்டு இருப்பார் என்கின்ற ஒரு ஐயப்பாடு காவல்துறைக்கும் இருந்தது, அரசுக்கும் இருந்தது. எனவே அவரை மருத்துவமனையில் பரிசோதனை செய்துவிட்டு அதன் பின்பு அவரை சிறையில் அடைத்தார்கள் என்பது பதிவு. ஆனால் இந்த மருத்துவமனையில் பரிசோதனை செய்த பொழுது என்ன அந்த மருத்துவமனை குறிப்பிட்டது அந்த காவலாளியை மையப்படுத்தி என்கின்ற விடயத்தை அரசும் தெரிவிக்கவில்லை, வேறு யாரும் அதை குறித்த செய்தியை தெரிவிக்கவில்லை. அப்படி என்றால் இங்கு ஒரு சந்தேகம் எழும்புகின்றன. இப்பொழுது சரத் பொன்சேகா அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து, மகிந்த ராஜபக்சே அவர்கள் விமான நிலையத்தில் இறங்கி இந்த இலங்கை மண்ணை முத்தமிட்டு நான் ஒரு மாபெரும் வெற்றியை பெற்றுவிட்டேன் என்று அறிவித்த அந்த களம் இன்னும் மனதிற்குள் நிழலாடுகிறது. அப்படி அறிவித்த அவர் தேசிய தலைவர் இல்லை என்பதை அறிவி அறிந்து கொண்டு அல்லது அது தெரிந்து கொண்டு அதன் பின்புதான் அறிவித்தார் என்பதுதான் எல்லோரும் சொல்லக்கூடிய செய்தி. ஆனால் சரத் பொன்சேகா தற்பொழுது மகிந்த ராஜபக்சே அறிவித்த அந்த நிமிடம் தேசிய தலைவர் உயிரோடு தான் இருந்தார் என்பதை அவர் பதிவாக பதிவிட்டிருக்கின்றார். அப்படி என்றால் இங்கு ஒரு சிக்கல் எழும்புகின்றது, அல்லது ஒரு கேள்வி எழும்புகின்றது, அல்லது ஒரு மர்மம் எழும்புகின்றது, அல்லது ஐயா பழ நெடுமாறன் போன்றவர்கள் சொன்ன விடயத்தின் பின்னணியில் ஏதோ ஒன்று ஒளிந்திருக்கிறதோ என்கின்ற ஐயப்பாட்டை எழுப்பக்கூடிய கேள்வி எழும்புகிறது. இதற்கான விடை அல்லது இதற்கான அந்த கேள்விக்கான விடை என்னவென்பதற்கான எந்த வழியும் இல்லை. ஆனால் இப்பொழுது சந்தேகங்கள் மட்டும்தான் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. தொடர்ச்சியாக இப்பொழுது தேசிய தலைவரை மையப்படுத்திய பல செய்திகள் இலங்கை நாடாளுமன்றத்தில் பேசுகிறார்கள். ஒவ்வொரு தலைவர்களும், அதாவது சிங்கள தலைவர்களும் தேசிய தலைவரை மையப்படுத்திய செய்திகளை பேசுகின்றார்கள். இன்னொரு புறம் தேசிய தலைவர் ஆண்ட அந்த நிலப்பரப்பு ஒரு நேர்மையான ஒரு ஆட்சி முறையை கண்ட நிலப்பரப்பாக இருந்தது என்கின்ற பெருமிதங்கள் வந்து குவிந்து கொண்டிருக்கின்றன. இந்த சூழலில் தேசிய தலைவருடைய இருப்பை மையப்படுத்தி சர்ச்சையான கருத்துகளும் அவ்வப்போது வந்து கொண்டுதான் இருக்கின்றன. இதில் எது உண்மை எது பொய் என்கின்ற விடயத்தை குறித்த களத்திற்குள் பலர் செல்ல முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள், உண்மை எதுவென்று அறிய வேண்டும் என்கின்ற வேட்கையில். ஆனால் உண்மை எதுவென்று ஒரு தெரியாத களம்தான் இப்பொழுது வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் வருத்தமான பதிவு. நன்றியுடன் இன்பா.